தடாக்கோவை வழக்கில் வந்து ஒருத்தங்க வந்து கன்ஃபெஷன் அவன் கொடுக்கலனாலும் கொடுத்து தான் நீதிமன்றத்தில் போய் கொடுத்தாங்கன்னா நீதிமன்றம் அதை அக்செப்ட் பண்ணிக்குவான், வாக்குமூலமாக ஏற்றுக்குவான். அதே நேரத்தில் வந்து ஒருத்தரை கைது பண்ணி ஜாமீன், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதுக்கு தான் ஜாமீன் என்ற ஒரு இது. நைன்டி டேஸ் தொண்ணூறு நாளைக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா அவருக்கு ஜாமீன் வழங்கலாம். இது ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவனுக்கு கூட இருக்குது, அந்த மாதிரி ஒரு அனுமதி இருக்குது. ஆனால் தடா வழக்கில் வந்து அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தனை கைது பண்ணி ஜெயிலில் போட்டிங்கன்னு சொன்னால் அவன் சிறையில் இருந்து அவனாக வழக்கறிஞர் வச்சு வழக்காடி அவன் நிரபராதி நிரூபிச்சுட்டு தான் விடுதலை ஆகணும். அப்படி ஒரு இது தடாவுக்கும் சாதாரணமான வழக்குக்கும் உள்ள வித்தியாசம். இப்படி தடா சட்டத்தில் இருந்ததுனால தான் நமக்கு வந்து வெளியே வர முடியும். ஏன்னா நீண்ட காலமாக சிறையில் இருக்குன்னு சொன்னால் இப்போ வழக்கறிஞர் வைக்கணும். இப்போ வெளியே வந்தோன்னா யாரோ நாலு பேரை பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், இல்லை யாரையோ பார்த்து காசு வாங்கி நம்ம வழக்கறிஞர் வச்சு வழக்காடலாம். நம்ம சிறையில் இருக்கோம் போது அது குடும்பத்துக்கு அது ஒரு பாரமாக இருக்கும். அப்போ இன்னும் வந்து நீங்கள் வழக்கறிஞருக்கு காசு கொடுங்கன்னு சொன்னால் குடும்பத்தார் எங்கே கொடுப்பாங்க?